மனி குற்றம் செய்த மனிதர்கள் மனிதர்களை நாம் மன்னித்தால் தான் அல்லாஹ் நம்மளை மன்னிப்பார் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறார். எதுக்கு எப்படின்னு கொஞ்சம் விளக்கம் கொடுங்க. ரொம்ப நன்றி.
அம்மா ஒரு நல்ல கேள்வி கேட்கிறாங்க. அதாவது இஸ்லாமிய நம்பிக்கைகள்ல ஒரு முக்கியமான விஷயம், மனிதன் தவறு செய்யக்கூடியவன் தான். அதுல யாருமே விதிவிலக்கு பெற முடியாது. தப்பே செய்யாத புண்ணிய ஆத்மா அப்படின்னு உலகத்துல எந்த ஆத்மாவும் கிடையாது. அப்படி சொல்லிச்சுன்னா பொய் சொல்ற ஆத்மாவா தான் இருக்கும். அது குறைஞ்சபட்சம் அந்த பொய்ங்கிறத பார்த்து அதுல வந்துரும். யாரா இருந்தாலும் தப்புல வித்தியாசம் இருக்கலாம். சில பேர் நிறைய தப்பு செய்யறவங்க இருப்பாங்க, சில பேர் கம்மியா செய்யறவங்க இருப்பாங்க. ஒருத்தர் ஒரு மாதிரி தப்பு இருந்துச்சுன்னா இன்னொருத்தர் இடத்துல இன்னொரு விதமான தவறு இருக்கும். தவறுகளில் வேறுபாடு இருக்கலாமே தவிர தவறுகளே கிடையாது. வாழ்க்கையில நான் பிறந்ததிலிருந்து இன்று வரைக்கும் எந்த விதமான குற்ற செயல்களும் என் வாழ்க்கையில் சந்தித்ததே கிடையாது என்று யாரும் சொல்ல முடியாது. இந்த தவறுகளை பொறுத்தவரை இரண்டு வகையாக இஸ்லாம் பிரிக்கிறது. ஒன்று இறைவனுக்கு செய்கிற தவறுகள், இன்னொன்று மனிதர்களுக்கு செய்கிற தவறுகள். இறைவனுக்கு செய்கிற தவறுகள் என்றால் இறைவன் விதித்திருக்கிற கடமைகள், வழிபாடுகள், சம்பிரதாயங்கள் மாதிரி சில சொல்லப்பட்டிருக்கும்ல, இந்த மாதிரி காரியங்களை செய்யாமல் அவன் சொல்வதை மீறுவது என்பது இறைவனுக்கு செய்கிற தவறுகள். தினசரி ஐந்து நேரம் தொழ வேண்டும், இது முஸ்லிம்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கிற கடமை. ஒருத்தர் அதை செய்யாமல் விட்டுவிட்டால் இறைவனுக்கு அவர் மாறு செய்து விட்டார், குற்றம் செய்து விட்டார்னு கருதப்படும். இப்படி இறைவனுக்கு செய்யக்கூடிய தவறுகள் ஒரு வகை. இன்னொன்று மனிதர் இன்னொரு மனிதருக்கு செய்கிற தவறு. பக்கத்துல உள்ளவருடைய சொத்துக்களை மோசடி பண்றது, கடையில வியாபாரம் பார்க்கும் பொழுது வியாபாரத்துல உள்ளுக்குள்ள கெட்ட சரக்கை வச்சு நல்ல சரக்கை காட்டி ஏமாத்தி விற்கிறது, அல்லது டூப்ளிகேட் சாமான ஒரிஜினல்னு சொல்லி காசு சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி மனிதருக்கு செய்யக்கூடிய தீங்குகள்னு நிறைய செய்கிறோம். இந்த மனுஷனுக்கு செய்யக்கூடிய தீங்கையும் இறைவனுக்கு செய்யற தீங்கையும் அதை மன்னிக்கிற விதத்துல ஒரு பெரிய வேறுபாடு காட்டுகிறது. என்ன வேறுபாடு அப்படின்னா, இறைவனுக்கு செய்கிற பாவங்களை இறைவனிடத்திலே மன்னிப்பு கேட்டால் இறைவன் கண்டிப்பாக மன்னிக்க தயாராக இருக்கிறான். quran பல இடங்களில் இறைவனை பற்றி சொல்லும் பொழுது உங்கள் இறைவன் உங்கள் பாவங்களை மன்னிக்கிறவன், எனவே இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள். இறைவன் நான் தவறாக தெரியாமல் செய்துவிட்டேன், இந்த மாதிரி காரியங்களை செய்யாமல் விட்டுவிட்டேன், இனிமேல் எதிர்காலத்திலே ஒழுங்கான முஸ்லீமாக வாழ்வேன், என்னை நீ மன்னித்து விடு என்று கடவுளிடத்தில் கோரிக்கை வைத்தால் கடவுள் மன்னித்து விடுவார். மன்னிப்பதற்காகவே பல வேலைகளையும் தந்திருக்கிறார். உதாரணமாக முஸ்லீம்கள் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வருவாங்க, உங்களுக்கு தெரியும், மக்காவுக்கு போயிட்டு வருவாங்க. மக்காவுக்கு போயிட்டு வந்தா அந்த வழிபாட்டை செஞ்சுட்டு வந்தவர் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டவர் என்று இஸ்லாம் சொல்கிறார். எல்லா பாவமும்னா அது வரைக்கும் ஒரு சின்ன வயசுல இருந்து இறைவனுக்காக செய்த எல்லா பாவங்களும், இறைவன் விஷயத்தில், மனுஷன் விஷயத்துல செஞ்ச பாவம் மன்னிக்கப்படாது.
இறைவன் செஞ்ச விஷயத்துல எந்த பாவம் பண்ண, நோன்பு வைக்காம இருந்திருந்தார், வேறு quran ஐ படிக்காமல் இருந்திருந்தார், அது நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை முறையை பின்பற்றாமல் இருந்திருந்தார், எல்லாவற்றையும் அந்த ஒரு காரியம் மன்னித்து விடும். இனிமே போய் ஒழுங்கா இறைவனுக்கு கட்டுப்பட்டு நட அப்படின்னு இறைவன் அனுப்பி வைத்து விடுவான். மனுஷனுக்கு தப்பு செஞ்சுட்டு ஹஜ்ஜுக்கு போனால் ஒருத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் வாங்கினேன், வாங்கிட்டு ப- பட்டறையை போட்டுட்டு வந்தாச்சு. வந்து கடவுளே மன்னிச்சிரும்னா அவன்கிட்ட மன்னிப்பு கேளு முதல்ல. பாதிக்கப்பட்டவன் அவன், அவனிடத்திலே மன்னிப்பை பெறாத வரை இறைவன் உன்னை மன்னிக்க மாட்டான். இது இஸ்லாம் சொல்ல, அதுதான் கேட்கிறாங்க. இப்படி இருக்குதா, இது ஏன்னு கேட்கிறான். இப்படி இருந்தா தான் உலகத்துக்கு நல்லது. இஸ்லாத்துடைய சட்டங்கள் எல்லாமே மனிதநேயத்தின் அடிப்படையில் வகுக்கப்பட்டிருக்கிற சட்டம். எந்த சட்டத்தையுமே மனுஷனுக்கு கேடு செய்யற மாதிரி நீங்க காட்டவே இயல. இப்ப இந்த மாதிரி அடுத்த மண்டலத்துல மன்னிப்பை வாங்கணும்னு சட்டம் சொன்னா அப்ப நான் தீ- தீங்கு செய்ய நினைப்பேன். அடுத்த போய் அடுத்த மாசம் மோசடி பண்ணி கடன் வாங்கிட்டு ஏமாத்துவானா? கடன் வாங்க கெஞ்சி கூத்தாடி கடன் வாங்குறாங்க. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் உலகத்துல நடக்கிறது. இவனுடைய கஷ்டத்துக்காக வசதியுள்ளவன்ட்ட போய் க- அழுது கெஞ்சி ஐயாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு வாங்கிறான். வாங்கும் பொழுது காலில் விழாத குறையாக அழுது கெஞ்சுறான். வாங்கி ஒரு மாசத்துல தந்துருவாங்கிறான். ரெண்டாவது மாசம் கடன் கொடுத்தவர் இவனை தேடி வர வேண்டியது இருக்குது. தந்துடுறங்க, அவ்வளவு பேரும் தந்துருவாங்க முதல் தடவை. ரெண்டு நாள் கழிச்சு திரும்ப என்னப்பா தரலையே, தர்றங்க, என்ன ஒரே வந்துட்டே இருக்கிறியா? ரெண்டாவது தடவை. மூணாவது தடவை என்ன ஊரை விட்டு ஓடியா போயிட்டான், திருட்டு போயிட்டு கேட்க மாதிரி கேட்கறியா? நாலாவது தடவை கேட்டுக்கிட்டே இருந்தா அஹ், இங்க முடியாது, நீ ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறிய, என்ன செய்யணுமோ நீங்க பாத்துக்கலாம். அஞ்சாவது தடவை நீ யார் போகணும்னு பார்க்கவே இல்லையென்றான். இது இது நடக்குதா இல்லையா? ஜோக்குக்காக சொல்லப்பட்டாலும் இந்த மாதிரி ஸ்டைல்ல பல பேர் நடந்து கொள்கிறாங்க. அப்ப இந்த நல்லவர்கள் எல்லாம் வெறுத்து போகிற விதத்துல அடுத்தவனுக்கு உதவி செய்யணுங்கிற மனிதாபிமானமே அறுந்து போகிறது. ரெண்டாவதுக்கு உதவி பண்ணிவிட்டு காசத்தை தொங்கி நிக்கணும். ஆஹ் வந்தவன இல்ல இல்ல போயிட்டு வாண்டான். எவ்வளவு நல்லவன் வந்து கேட்டா நினைக்க மாட்டேன். கெட்டவர்கள் செய்கிற இந்த அயோக்கியத்தனத்தினால நல்லவன் கஷ்டப்படுறவன் நேர்மையா திரும்பி செலுத்துறவன் இருப்பானே, அவனுக்கு கூட உரிய நேரத்தில் கடன் கிடைக்காமல் தவிக்கிற சூழல் ஏற்பட்டு விடுகிறது. அதுக்குதான் இஸ்லாம் இந்த சட்டத்தை வச்சிருக்குது. மனுஷனை ஏமாத்திராதப்பா, அவன் மன்னிக்கிற வரைக்கும் உனக்கு மன்னிப்பு கிடையாது. அப்ப நான் அவன்கிட்ட எப்படி மன்னிப்பு வாங்க முடியும்? கடனை கொண்டு அடைச்சாதான் மன்னிப்பு வாங்க முடியும். கையில பைசா வச்சுக்கிட்டு மன்னிச்சிருக்கான்னா மன்னிச்சிருவாரா அவரு? கடனை குடுறா முதல்ல, அதுக்கப்புறம் மன்னிக்கிறத பத்தி பேசணும்னு சொல்லுவாரா இல்லையா? அப்ப இந்த மாதிரி மனித குலத்திற்கு ஒருவர் இன்னொருவருக்கு தீங்கு செய்யக்கூடாது. மனித சமூகம் சுபிட்சமாக சந்தோஷமாக நம்பிக்கையோடு அமைதியோடு வாழ வேண்டும் என்பதற்காக இஸ்லாம் இப்படி ஒரு சட்டத்தை உலகத்திற்கு வழங்கியிருக்கிறது.